வேணாம்னா போங்க. நீங்கள் வேணான்னு என்ன வேணான்னு முடிவு பண்ணிட்டு போட்டீங்கன்னா நான் பிரதீப்போட வாழறதுக்கு நான் விட மாட்டேன்.
என்ன பண்ணுவ?
அவ்வளோதான். அது நான் என்ன பண்ணுறேனோ அதை போ பாரு. ஃபோன் பண்ண தான் வரும். இன்னும் அடுத்து 2 நாளும் உன் மாமனாருக்கு நியூஸ் போகத்தான் செய்யும்.
ம்.
என்ன அவர் வாட்ஸ்அப்புக்கு போகத்தான் செய்யும் ஃபோன். அதை நம்ம நீ நினச்சிட்டு இருக்க சும்மா ஃபோட்டோ மட்டும் அனுப்புன்னு சொல்லிட்டு என்கிட்ட ஃபோட்டோ மட்டும் தான் நீ இருக்குன்னு நீ நினச்சிட்டு இருக்க.
ம்.
நீ எல்லாமே நான் வீடியோ எடுத்து தான் வச்சிருக்கேன். நான் நீ இல்லைன்னு.
நீ வீட்டுக்கு வந்து நீ வந்து பாக்க.
15 வருடங்களுக்கு முன்பு 10ஆம் வகுப்பு மாணவிக்கு டியூஷன் சொல்லிக் கொடுத்தாராம். இப்ப அந்த மாணவி பெரியவளாகி கணவன் புள்ள குட்டின்னு ஆன பிறகு அந்த புள்ளையை தேடி போய் இல்லை இல்ல விரட்டி விரட்டி காதல் தொல்லை கொடுத்தானாம் அந்த டியூஷன் மாஸ்டர். இல்லை இல்ல மான்ஸ்டர். அந்த புள்ளைக்கு மன்மத மான்ஸ்டரால் நேர்ந்த தொல்லையை போலீசார் எப்படி டீல் செஞ்சாங்கன்னு விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். சென்னை மண்ணிவாக்கத்தை சேர்ந்த இரு குழந்தைகளின் தாய் ஒருவர் தனது கணவருடன் வந்து மண்ணிவாக்கம் காவல் ஆய்வாளரிடம் நூதன புகார் ஒன்றை தெரிவித்தார். அதில் தான் 10ஆம் வகுப்பு படிக்கும் போது டியூஷன் மாஸ்டராக இருந்த மணிகண்டன் என்பவர் தற்போது தன்னை விரட்டி விரட்டி தொந்தரவு செய்வதாக கூறியிருந்தார். மேலும் அவர் மிரட்டியதாக ஆடியோக்கள் மற்றும் வீட்டுக்கே வந்து நோட்டமிட்டு சென்று சிசிடிவி காட்சியையும் வழங்கினார். இதையடுத்து மண்ணிவாக்கம் காவல் ஆய்வாளர் வானமாமலை செல்போனில் விசாரித்த போது மணிகண்டன் தன்னை ஒரு டான் ரேஞ்சுக்கு பில்டப் கொடுத்து பேசியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து அதிகாலை வேளையில் மணிகண்டனின் வீட்டுக்கு சென்ற போலீசார் அவரை பிடித்து விசாரணைக்கு அழைத்து வந்தனர். விசாரணையில் மணிகண்டனுக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கும் நிலையில் எதற்காக அந்த பெண்ணை விரட்டி விரட்டி பிளாக்மெயில் செய்தாய் என்று விசாரித்த போலீசாருக்கு திடுக்கிடும் தகவல் கிடைத்தது. 2009ஆம் ஆண்டில் விருதுநகர் மாவட்டம் மேட்டுக்குடியில் டியூஷன் சென்டர் நடத்தி வந்த போது மணிகண்டன் மீது புகாரளித்த பெண் 10ஆம் வகுப்பு படித்து வந்ததாகவும் சரியாக படிக்காததால் அந்த மாணவி மீது தனி கவனம் செலுத்தி கற்றுக் கொடுத்து நல்ல மதிப்பெண் எடுத்து தேர்ச்சியடைய வைத்ததாகவும் கூறப்படுகிறது. அதேபோல கல்லூரி படிக்கும் போது பல்வேறு சந்தேகங்கள் கேட்கும் போதெல்லாம் அதனை தீர்த்து வைத்ததாகவும் இதனால் அந்த மாணவி மீது மணிகண்டனுக்கு ஒரு தலையாக காதல் ஏற்பட்டுள்ளது.
ஒரு கட்டத்தில் அந்த மாணவியிடம் திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாக கூறி பழகிய மணிகண்டன் அவருடன் புகைப்படம் எடுத்து வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. அவரது நடவடிக்கைகள் எல்லை மீறுவதை அறிந்த அந்த மாணவி அவரிடம் இருந்து எஸ்கேப் ஆகி செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்து கொண்டதோடு வீட்டில் பார்த்த மாப்பிள்ளையை திருமணம் செய்து கொண்டு சென்னைக்கு வந்து செட்டில் ஆகி உள்ளார். 15 ஆண்டுகளுக்கு பிறகு சில மாதங்களுக்கு முன்பு இன்ஸ்டாகிராமில் அந்த மாணவியை பார்த்த மணிகண்டன் மீண்டும் தனது காதல் கதையை தொடர முடிவு செய்துள்ளார். அந்த மாணவியின் பள்ளித்தோழி பெயரில் ஃபேக் ஐடியில் பேசி பழகிய மணிகண்டன் சாமர்த்தியமாக அவரது செல்போன் எண் மற்றும் வீட்டு முகவரியை பெற்றிருக்கிறார். திடீரென ஒரு நாள் அந்த பெண் வாடகைக்கு குடியிருந்து வந்த வீட்டின் முன்பாக போய் நின்று தன்னை மீண்டும் காதலிக்க வேண்டும் என கூறி தொந்தரவு செய்து மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் அந்த பெண் வாடகை வீட்டை காலி செய்துவிட்டு தனது மொபைல் எண்ணையும் மாற்றிக்கொண்டு குடும்பத்துடன் மண்ணிவாக்கத்திற்கு சொந்த வீட்டுக்கு குடிபெயர்ந்திருக்கிறார். இருந்தாலும் மணிகண்டன் பல இடங்களில் தேடியும் அவரை கண்டுபிடிக்க முடியாமல் பல வழிகளில் விசாரித்து வந்துள்ளான். அந்த பெண்ணின் குழந்தை படிக்கும் பள்ளியில் இருந்து அவர்கள் எங்கு சென்றார்கள் என்ற விவரத்தை பெற்று அந்த பெண்ணின் மண்ணிவாக்கம் முகவரியை கண்டுபிடித்து மணிகண்டன் மீண்டும் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது.
சொல்லுங்க மேடம்.
எதுக்கு இன்னைக்கு கால் பண்ண எனக்கு?
எப்போ?
இன்னைக்கு.
உங்கள் நம்பர் தான் போகவே இல்லையே.
ஆனா கால் வந்துட்டு தானே இருக்கு.
அது எப்படி வரும்?
வராம எப்படி நான் கேட்டுட்டு இருக்கேன். இன்னைக்கு கூட வந்துச்சுல்ல. ஹஸ்பண்ட் நம்பருக்கும் கால் பண்ணிருக்க, அவர் நம்பருக்கும். எதுக்கு கால் பண்ணிட்டு இருக்க?
எதுக்கு கால் பண்ணுறாங்கன்னு தெரியாதா என்ன?
தெரியாது எதுக்கு கால் பண்ணிட்டு இருக்க?
இன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு வந்தோம் தெரியுமா உங்களுக்கு?
எதுக்கு வீட்டுக்குலாம் வர?
ம்,
எதுக்கு வீட்டுக்கு வந்த?
பார்க்கறது தான், புது வீட்டுக்கு தான். வீட்டில் நல்லா அழகாக கட்டிருக்கீங்களே, தத்விகா இல்லம்லாம் போட்டிருக்கீங்க.
எந்த வீட்டுக்கு? என்ன?
தத்விகா வில்லா.
அத்விகா வில்லாவா? ஆ.
தத்விகா வில்லா செம்மையா இருந்துச்சு வீடு.
ம்.
ஆனால் பார்த்தேன்.
எதுக்கு வீட்டுக்கெல்லாம் வந்த?
எதுக்கு நீங்கள் வரல, நான் வர வேண்டியதான்.
எதுக்கு வீட்டுக்கெல்லாம் வந்த? நான் எங்க வரணும்?
பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான். நீங்கள் வரல, ஃபோனும் பண்ணலை.
எதுக்கு? ஆமா, வேணாம்னு சொல்லி தானே ஒதுங்கி இருக்கேன்.
ம்,
எதுக்கு பார்க்கணும், எதுக்கு பேசணும்? வேணாம்னு தானே ஒதுங்கி இருக்கேன்.
எதுக்கு என்ன பிரச்சனை வேணாங்கன்னு சொல்லி ஒதுங்குறதுக்கு?
அவன் ஒதுங்கி தானே இருக்கேன்.
ஒதுங்கன்னா முன்னாடியே ஒதுங்கி இருக்க வேண்டியதானா?
ஒதுங்கி தான் இருக்கேன்.
ஒதுங்கன்னா முன்னாடியே ஒதுங்கி இருக்க வேண்டியதானே?
முன்னாடினா ஒதுங்கி தான் இருக்கேன்.
ம், எங்க முன்னாடியே ஒதுங்கிருக்கீங்க?
நீ தான் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க. நீ தான் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க. அவன்கிட்ட சொல்லிடுவேன், இவன்கிட்ட சொல்லிடுவேன், மாமியாருக்கு அனுப்புவேன், மாமனாருக்கு அனுப்புவேன் அப்படின்னு நீ தான் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க.
ம்,
நான் ஒதுங்கி தான் இருக்கேன்.
சரி, நான்
அந்த போட்டோ அனுப்பு, நீ இப்படி பண்ணி வச்சிருக்க.
அப்படின்னு சொல்லி.
நான் அனுப்பணும்னா எப்பவே அனுப்பியிருப்பேன்.
ம்.
ஏன் இன்னைக்கு நீ வீடவே சொல்லலை? வீடை கண்டுபிடிக்க முடியலையா என்ன? வீடை கண்டுபிடிச்சி இன்னைக்கு வரத்தான் செஞ்சேன்.
நீ வந்து என்ன வேணான்னு சொல்லி தானே ஒதுங்கி இருக்கேன்.
ஆ இல்லை.
எதுக்கு இப்போ நீ தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்க?
ம்
ம்.
மண்ணிவாக்கத்தில் போயிட்டா மண்ணிவாக்கம் கண்டுபிடிக்க முடியாதா என்ன?
சரி, கண்டுபிடிச்சு என்ன பண்ணிருக்க?
நீ எங்கே வேணா போ, நீ எங்கே வேணா போ, கண்டுபிடிச்சி என்ன செய்ய போறோங்க ரெண்டாவது பிரச்சனை.
ஆ ஆ.
ஃபாரின்லேயே இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது, நான் கண்டுபிடிச்சி வரத்தான் செய்வேன் நான்.
என்ன பண்ணுவ வந்து?
ம் என்ன பண்ணுறது?
வேணான்னு சொல்லி ஒதுங்கி இருக்கேன், விட வேண்டியதானே?
போ போ,
எதுக்கு நீ கண்டுபிடிச்சு என்ன பண்ணுவ?
நீங்கள் போ போ பாருங்க.
ம். என்ன பண்ணுவ போ போ.
நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, என்னை வேண்டான்னு ஒதுங்கிட்டீங்கன்னா அடுத்து என்ன நடக்கும்னு பாருங்க.
ம். ம். அதான் என்ன பண்ணுவ அடுத்து?
அது நான் சொல்ல மாட்டேன்.
நான் தான் சொல்லிட்டேன், நீ வேணான்னு சொல்லி தான் நான் ஒதுங்கி இருக்கேன்.
ம்
2 மாசமா நீ வேணான்ட்டு தானே உனக்கு பிளாக் பண்ணியே நான் ஒதுங்கி தானே இருக்கேன். எதுக்கு தேவையில்லாம நீ என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க?
ம் பிளாக் பண்ணி நம்பர்லாம் பிளாக்லாம் பண்ணலை, மொத்தத்துக்கே நம்பரை இது பண்ணிட்டீங்க, அவ்வளோதான்.
ம். ஆ சரி, தெரியுதுல்ல. அப்போ வேணான்னு தானே, ஃபுல்லாக வேணான்னு தானே ஒதுங்கி இருக்கேன். அப்போ நீ விட வேண்டியது தானே? எதுக்கு தேவையில்லாம மறுபடியும் வீடெல்லாம் கண்டுபிடிச்சு நீ வந்துட்டு இருக்க?
அதாவது நீங்கள் உங்களுக்கு சொகுசான வாழ்க்கை கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு சரியா என்னை வேண்டான்னு ஒதுக்குறீங்க சரியா?
ம். ம்.
என்றைக்குமே கடைசி வரைக்கும் எல்லாமே நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னா எப்பயும் போல மனுஷங்க இருக்கணும்.
ம். எப்பயும் போல தான். இல்லைன்னா நம்ம வாழ்க்கை கிடைக்கலன்னா மட்டும் உன் கூட நான் என்ன வந்திருப்பேனா? உன்னை கல்யாணம் பண்ணியிருப்பேனா? எதுக்கு நீ தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க?
ம்
எனக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு, கிடைக்கல. கல்யாணம் ஆயிருச்சு, நான் வேணான்னு ஒதுங்கிட்டு நான் பாட்டுக்கு இருக்கேன்.
ம்
இப்போ உனக்கு 2 மாசம் பிளாக் பண்ணியாச்சு.
அது எப்படி நீ வாட்டில் ஏங்க ஏற்கனவே நம்ப வச்சு இல்லை நம்ப வச்சு நம்ப
நீ எத்தனையோ தடவை சொல்லிட்டேன். நீ பிளாக் பண்ணி உன் கூட இவ்வளோ நாள் பேசுனதே வந்து நீ வந்து உன் வீட்டுக்கு கூட வந்து நீ ஃபோட்டோ அனுப்புவ, உன் மாமியாருக்கு அனுப்புவேன், உன் மாமனாருக்கு அனுப்புவேன், ஃபேஸ்புக்கில் போடுவேங்கிறதுக்கு நான் பயந்து தான் உன் கூட வந்து நீ ஃபோன் போடும் போதெல்லாம் வந்து நான் பேசிகிட்டு இருந்தேனே தவிர வேறு எதுக்கும் வந்து உன் மேலே ஆசைப்பட்டோ உன் கூட பேசணுமோங்கிறதுக்காகலாம் நான் எதுவும் இல்லை.
ம்
நீ இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவ அப்படின்னு சொல்றதுக்காக தான் நான் பேசிட்டு இருந்தேன்.
அது தெரியுமே எனக்கு, அது எனக்கு தெரியுமே.
தெரியும்ல?
இல்லை அதுதான் எனக்கு தெரியுமே. நான் தான் அதை அன்னைக்கே நான் சொல்லிட்டேன்ல, அதான் சொல்லியாச்சே.
அப்புறம் எதுக்கு மறுபடியும் டார்ச்சர் பண்ற? ஆ.
ஃபேஸ்புக்கில் தான் போட்டிருக்கேன், ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன், இன்ஸ்டாகிராம் இருக்க தான் செய்யுது, ஃபேஸ்புக்கில் போட்டு தான் இருக்குது,
ஃபோட்டோலாம் போட்டிருக்கியே. நான் வேணான்னு சொல்லி தானே இப்போ ஒதுங்கி இருக்கேன். அப்புறம் எதுக்கு நீ வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு இருக்க?
ஃபேஸ்புக்கில் போட்டு தான் இருக்குது.
உனக்கு தெரியுதுல்ல வேணான்னு சொல்லி ஒதுக்குறேன்.
இன்னும் உங்கள் மாமனாருக்கு மட்டும்தான் இனி நான் வந்து இன்னும் இன்ஃபர்மேஷன் கொடுக்கல.
ம்.
அவர் நம்பரை வீடை கண்டுபிடிச்சி வந்தவன் அவர் நம்பரை கண்டுபிடிச்சி அவருக்கு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புறதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது.
ம்.
2 நம்பரு ஒரு நாளில் நான் அவர் நம்பரை கண்டுபிடிச்சேன். இன்னைக்கு இவ்வளோ தூரம் கண்டுபிடிச்சி உன் வீட்டுக்கு மண்ணி வாக்கத்துக்கு நான் வந்திருக்கேன்னா
சரி, நீ என்னதான் பண்ணணுங்கிற? வேணான்னு ஒதுங்கி இருக்கேன். நீ என்னதான் பண்ணணும்?
ம்
வீட்டையும் கண்டுபிடிச்சிட்டேங்கிற. சரி, இப்போ என்ன பண்ணணுங்கிற நீ?
ம்
நான் நீ வேணாம் நான் ஒதுங்கி இருக்கேன். நீ என்ன பண்ணணுங்கிற?
நான் என்ன பண்ணணும்னா சொல்லியாச்சு.
என்ன பண்ணணும்னு சொல்லியாச்சு?
ம்
என்ன பண்ணணும் உனக்கு?
நான் என்ன பண்ணணும்னா நான் தான் ஏற்கனவே சொல்லியாச்சு. என்ன திருப்பி மறுபடியும் என்ன பண்ணணும், திருப்பி முதல்ல இருந்து ஆரம்பிச்சிங்க.
நீ இப்போ என்ன பண்ணணும்னு சொல்லு. நான் நீ வேணான்ட்டு நான் ஒதுங்கிட்டேன்.
ம்
அந்த பெண்ணிடம் ஒரு பக்கா கிரிமினல் பேசுவது போலவே பேசியிருக்கிறான் மாஸ்டர் மணிகண்டன் என்கிறார்கள் காவல்துறையினர். அந்த பெண்ணின் கணவரிடம் புகைப்படங்களை அனுப்பி பிளாக்மெயில் செய்த நிலையில் அவர் தனது மனைவி மீது கொண்ட அன்பின் காரணமாக இவனை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. அதனால் அடுத்து அந்த பெண்ணின் மாமனாருக்கு அனுப்பி குடும்பத்தை விட்டு துரத்த வைப்பேன் என்று சவால் விட்டிருக்கிறான் இந்த காதல் சைக்கோ என்கிறார்கள் காவல்துறையினர்.
நீ வேணாம்னா போங்க. நீங்கள் வேணான்னு என்ன வேணான்னு முடிவு பண்ணிட்டு போட்டீங்கன்னா நான் பிரதீப்போட வாழறதுக்கு நான் விட மாட்டேன்.
என்ன பண்ணுவ?
அவ்வளோதான். அது நான் என்ன பண்ணுறேனோ அதை போ பாரு.
ஏன் பிரதீப் என்ன பண்ணுவ?
நான் என்ன நீ அவன் வந்து மாதிரி நீ வளர்த்துட்டு இருக்க தெரியும் எனக்கு, சரியா?
ம். ம்.
அவனை வேணா மாதிரி வளர்த்துக்கலாம்.
ம்.
உன் மாமனார் மாமியார்லாம் அப்படி வளர்க்க முடியாது.
ம்.
உன் சொந்த பந்தங்கள்லாம் வளர்க்க முடியாது, சரியா?
ம்.
உன் சொந்த பந்தங்கள்லாம் மூஞ்சில காரி துப்புற மாதிரி நான் பண்ணத்தான் செய்வேன்.
ம்.
நீ என்னை வேணான்னு ஒதுக்கி நீ போனேன்னா அது கண்டிப்பாக நடக்கும்.
ம்.
நீ யார் வீட்டுக்கும் ஃபங்க்ஷனுக்கும் எங்கேயுமே நீ போய்க்கிற மாட்ட.
ம்.
நீ எங்களுக்குள்ளேயே அந்த ஒத்த வீட்டுக்குள்ளேயே நீ கிடக்க வேண்டியதான்.
ம்.
வீடு ராயலாக இருக்கும்போது படுத்து படுத்து தூங்க வேண்டியதான். எங்கேயும் போய்க்கிற மாட்டேன், வந்துக்கிற மாட்டேன்.
நீ என்ன பண்ணிடுவ அப்படி?
நான் என்ன பண்ணுறேனோ அதை பாரு.
பரவாயில்ல சொல்லு. அதான் வீடே கண்டுபிடிச்சிட்டீங்க. என்ன பண்ணுவேன்னு சொல்லு அப்புறம்.
நான் உன்கிட்ட நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. எதையுமே நான் நீ என்கிட்ட சொல்லிட்டு சொல்லிட்டு தான் சரியா? நீ என்கிட்ட சொல்லிட்டு சொல்லிட்டு தான் சரியா?
ம்.
என்ன வாயில வர ஊரம் பொய்யாவான பேசிட்டு இருந்தா, ஃப்ராடுத்தனமா பண்ணிட்டு இருந்தா.
ம். உனக்கு இப்ப என்ன சரி, இங்க பாரு, நீ வேணான்னு ஒதுங்கியாச்சு. நீ என்ன பண்ணுங்கிற கடைசியில சொல்லு.
நான் வேணாலும் வேணாலும் நீங்கள் ஒதுங்கிட்டா
ஆ.
நான் எப்படி விட முடியும்? ஏற்கனவே ஒரு தடவை ஏமாத்திருக்கீங்க, கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி ஏமாத்துனீங்க.
ம். ம்.
ரெண்டாவது தடவையும் ஏமாத்தினேன். நீ ஏமாத்திக்கிட்டே இருப்ப, நான் வந்து ஏமாத்திட்டே இருப்பேன்.
உன்னைய கல்யாணம் பண்ணலாம் ஏமாத்தலையே.
உன்னை அப்படியே விட்டுட்டு இல்லை அப்படியே உன்னை விட்டுட்டு நான் நீ வரல போ இரு ஜாலியாக இருந்துச்சு உன்னை அப்படியே விட்டுட்டு போயிடுவேன்.
நீ கல்யாணம் பண்ணலாம் ஏமாத்தலையே. நீ தான் இருக்கியா? நீ கல்யாணம் பண்ணி 2 குழந்தையோட தானே இருக்க?
நான் கல்யாணம் பண்ணலையே.
ம். கல்யாணம் பண்ணலையா? கல்யாணம் பண்ணாமையா இப்ப கிண்டியில யாரு கூட நீ வாழ்ந்துட்டு இருக்க? கல்யாணம் பண்ணி 2 குழந்தை பெற்று தானே இருக்க? எனக்கு முன்னாடியே உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. என்னமோ நீ கல்யாணமே பண்ணாம எனக்கு நீ வெயிட் பண்ற மாதிரி நீ பேசிட்டு இருக்க.
நான் சொல்றத சொல்லிட்டேன். நான் ஏற்கனவே முதலே சொன்னதான், நீ ரிலேஷன்ஷிப் வேணான்னு சொல்லி நீ ஒதுங்குனீன்னா நான் விட மாட்டேன்.
ம்.
ஏன்னா விட மாட்டேன். இன்னைக்கு வந்து அந்த உங்கள் ஸ்கூலுக்கு அந்த இதுக்கு வந்து ப்ளே ஸ்கூல்லாம் பார்க்கத்தான் செஞ்சீங்க. உன் பிள்ளை அங்கே இருக்கான்னு பார்க்கத்தான் செஞ்சீங்க.
ம். என் பிள்ளை என்ன பண்ணிடுவ இருந்துச்சுன்னா?
என்ட்ரன்ஸில் ஒரு ப்ளே ஸ்கூல் இருக்கே. ஆ எது
என் பிள்ளை என்ன பண்ணிடுவ இருந்துச்சுன்னா?
எது
என் பிள்ளை என்ன பண்ணிடுவ அங்க போய் பார்த்து?
ஒன்றும் நான் பண்ண மாட்டேன். அது என் பிள்ளை மாதிரி தானே, அது என் பிள்ளை மாதிரி தானே,
உனக்கு ம்.
அது என் பிள்ளை தானே. அது எவனுக்கு வேணா.
சரி, நீ உன்னால முடிஞ்சதை பண்ணிக்கோ. உன்னை வந்து அவாய்ட் பண்றேன். நீ உன்னால முடிஞ்சதை நீ பாத்துக்கோ.
என்னது?
நீ உன்னை தேவையில்லைன்னு சொல்லி தான் நான் உன்னை அவாய்ட் பண்ணிட்டு இருக்கேன். நீ வந்து உன்னால முடிஞ்சதை நீ பாத்துக்கோ.
சரி, அப்புறம் எதுக்கு இப்போ ஃபோன் போட்ட?
நீ ஃபோன் பண்ணிருக்கியா?
இந்த நம்பரே என்கிட்ட இருக்கத்தான் செய்யுது.
நீ ஃபோன் பண்ணிருக்கீங்க அதுக்கு.
இந்த நம்பரே என்கிட்ட நான் ஃபோன் பண்ணத்தான் செய்வேன். ஃபோன் பண்ணத்தான் வரும். இன்னும் அடுத்து 2 நாளாக உன் மாமனாருக்கு நியூஸ் போகத்தான் செய்யும்.
ம்.
என்ன அவர் வாட்ஸ்அப்புக்கு போகத்தான் செய்யும். ஃபோன் அதை நம்ம நீ நினச்சிட்டு இருக்க சும்மா ஃபோட்டோ மட்டும் அனுப்புன்னு சொல்லிட்டு என்கிட்ட ஃபோட்டோ மட்டும் தான் நீ இருக்குன்னு நீ நினச்சிட்டு இருக்க. நீ என்
ம்.
எல்லாமே நான் வீடியோ எடுத்து தான் வச்சிருக்கேன் நான்.
நீ எங்க உட்காந்து நீ வந்து பார்க்கணும்.
நீ இல்லை எது
சரி, நீ உனக்கு நீ அனுப்ப முடிஞ்சதை நீ அனுப்பிக்கோ.
நான் அனுப்பிச்சிக்கிறேன், நான் அனுப்பிச்சிக்கிறேன் தான் சொல்கிறேன், நான் அனுப்பிச்சிக்கிறேன் தான் சொல்கிறேன்.
ம், சரி, நீ அனுப்பிக்கோ.
நான் ஒன்றும் இப்போ ஒன்றும் 2 மாதமும் நான் ஒன்றும் ஃபோன் பண்ணலையே.
ம். நீ என்னென்ன எடிட் பண்ணி வச்சிருக்கியோ, என்னெல்லாம் பண்ணியிருக்கியோ, நீ எல்லாத்தையும் அனுப்பிக்கோ, நான் பாத்துக்கிறேன்.
மணிகண்டனின் செல்போனை பறிமுதல் செய்த போலீசார் இவன் நடத்தி வரும் டியூஷன் சென்டரில் படித்து வரும் மாணவ மாணவிகள் யாரிடமாவது இதுபோன்று பிளாக்மெயில் அத்துமீறலில் ஈடுபட்டுள்ளானா என்பது குறித்து தீவிர விசாரணையை தொடங்கியிருக்கிறார்கள். பாலியல் வன்கொடுமை, பெண்களை பின்தொடர்தல், புகைப்படங்களை வெளியிடுதல் என்ற 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து மணிகண்டனை கைது செய்த போலீசார் அவனை நீதிபதி முன் ஆஜர்படுத்தி சிறைக்கு அனுப்பி வைத்தனர்.